அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை 3ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 19ஆம் திருநாள், அஸ்த நட்சத்திரம், கன்னியாராசி, அஷ்டமி திதி, வளர்பிறை, கும்பராசி அல்லது கும்பலக்னம், சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் அருமையான நாள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். யார் யாரெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு வேணா சொல்லலாம். மெயினா Magaram, ரிஷபம் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு 30% Kanni க்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து ஒரு பெரிய புகழ், அந்தஸ்து, கௌரவம், லேண்டு வாங்குறது, இது எல்லாமே அடுத்த ஒரு மாசத்துக்கு பண்ணுவீங்க. Land, real estate, brokerage, document, research, படிப்பு, இந்த மாதிரி பல சமாச்சாரங்கள் வந்து ரொம்ப சாதகமாக செட் ஆகக்கூடிய பிராப்தம் யாருக்கு இருக்குன்னு காட்டோம்னா Kadagam, விருச்சிகம், மீனம் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய நாள். கூட இருக்கிறவங்களை நல்லா பார்த்துக்கக்கூடிய நாள். மெயினாக பசங்க, அவங்களோட ஃபேமிலி இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட இந்த நாள் சரியாக போயிடும். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து கொள்கை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி உட்காருவீங்க. பிடிவாதம் ஜாஸ்தியாக இருக்கும். போட்டி போட்டு ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, சந்தோஷம், மேன்மை, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், மன மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுடைய ஃபேமிலி பாண்டிங்கு, குழந்தை, கல்யாணம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும். ஹெல்த்துக்கு பார்த்துக்கக்கூடிய நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். யாரெல்லாம் மர்ச்சன்ட் நேவி படிக்கணும்னு இருக்கீங்களோ, சைக்காலஜி படிக்கணும்னு இருக்கீங்களோ, ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் பேஸ்ட் ஏதாவது படிக்கணும்னு இருக்கீங்களோ, அவளுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த நாள் வியாபாரம், அதாவது கடை வச்சு ஏதாவது வியாபாரம் பண்ணுறீங்கன்னா சூப்பராக இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள். அம்மா மட்டும் கொஞ்சம் டென்ஷனாக இருப்பாங்க, கண்டுக்காதீங்க, சரியா போயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமாக லக்ஷ்மி நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், பிரயாணம், சுப செலவுகள் இது எல்லாமே ஏற்படக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஸ்டாரா இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டனம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் நிவர்த்தி ஆகும். மெயினாக காசு, பணம், வரவு, சமாச்சாரங்கள் நல்லா இருக்கு. எந்த காரியத்தை எடுத்தாலும் கண்டிப்பாக சூப்பராக செட் ஆகும். எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு புரிந்து கொள்ளக்கூடிய நாள். நிறைய ஏற்றங்களும் மன அமைதியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமாக விநாயகப் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி ஆண்டர் மஞ்சள்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். மிகப்பெரிய ஏற்றம், மன மகிழ்ச்சி, திருப்தி, பட்டையை கலப்பக்கூடிய நாள். இந்த நாள் கொடுக்கல் வாங்கலெல்லாம் ஈஸியாக முடியும். கிரியேட்டிவிட்டி பயங்கரமாக இருக்கும். யாருமே யூகிக்க முடியாத ஒரு ஆங்கிளில் இந்த நாள் பேசி பட்டை கலப்பி க்ளோஸ் பண்ணுவீங்க. நிறைய ஏற்றங்களும் நிறைய சந்தோஷத்தையும் காணக்கூடிய நாளாக இருக்க போது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெங்கட்ரமண சுவாமி, கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஜாலியாக ஒரு ட்ரிப்பு, ஒரு பிரயாணம் போவது, சந்தோஷத்திற்காக நிறைய இடங்களுக்கு நீங்கள் பிரயாணப்படுவது, மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு வருவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். எதெல்லாம் நமக்கு ஆகாது வராதுன்னு நினச்சிருக்கோமோ அதெல்லாம் நமக்கு ரொம்ப சாதகமாக மாறும். ஸோ நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய ஏற்றமும் பெரிய திருப்தியும் சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபார திருப்தி, எடுத்த எல்லா காரியங்களும் ஜெயிப்பது, செய்யற காரியத்துல வெற்றி பெறுவது, பிரயோஜனப்படுவது. சும்மா தண்டமா எதையும் பண்ணாம பண்றதுல சக்சஸ், பண்றதுல ஏற்றம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஏற்றம், சந்தோஷம் எல்லாமே இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மெயினா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கனகதாரா சோஸ்திரம் படிக்கிறது, கேட்கறது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி கும்பேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய திருப்தி, பெரிய லாபம், பெரிய சந்தோஷம், தொழில மேன்மை, தொழில இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கேட்டிங்கன்னா வரும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் பெரிய சந்தோஷமும் பெரிய ஏற்றமும் அபார திருப்தியும் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மிகப்பெரிய சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள்ல பெரிய சந்தோஷம். ஒருத்தருக்கு தான தர்மங்கள் செய்யறதுல சந்தோஷம். சுப நிகழ்ச்சிகளுக்காக நீங்க தான தர்மம், டிக்கெட் போடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணுவீங்க. நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். ஸோ மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயங்களிலும் நமக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய நபர்கள், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் செக்டாரில் இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது ரொம்ப சிரமஜீவிகள்னு சொல்லுவோம்ல, அதாவது சிலிண்டர் போடுறவங்க, அப்புறம் இந்த டெலிவரி பேஸ்ட் எந்த செக்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ரொம்ப நேரம் இரவு வந்து கண்முழிச்சு வேலை செய்கிறவங்க, இவாளுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்ற அத்தனை பேருக்கு இந்த நாள் சின்ன சின்ன இடையூறுகள் கொடுத்துட்டு இருக்கும். பெருசாக ஒன்றும் பாதிக்காது, தைரியமா இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம், சந்தோஷம், திருப்தி. அதாவது ஒரு விஷயம் முடிக்காம இருக்கிற விஷயம் இன்றைய நாள் முடிஞ்சிடும். அது மற்றவங்க மூலியமா, ஒரு மூத்த பெண் மூலியமா நடக்கும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அதாவது என்னன்னா, you will win by mind power அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்க கான்ஃபிடன்ஸும் உங்க மைண்டோடைய பவர்னால் நீங்க ஜெயிப்பீங்க. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணமன் வந்தது. தாஸ் நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.